வணக்கம் நண்பர்களே, மேஷராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க தொடர்ந்து பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். மேஷராசி அன்பர்களுக்கு குடும்ப வாழ்க்கை, பொருளாதார நிலை, செய்யக்கூடிய தொழில் வியாபாரம், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயம், உடல்நலம், இது எல்லாமே எப்படி அமைய போகுதுங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். தேவையில்லாத தர்ம சங்கடங்களும் பிரச்சனைகளும் ஏமாற்றங்களையும் சந்திச்சுக்கிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லலாங்க இந்த மேசராசிக்காரங்க. அதுவுமே குடும்ப வாழ்க்கையிலும் சரி, வீட்லேயும் சரி, வெளியிலையும் சரி, அளவு கடந்த பிரச்சனை. என்னதான் ஒரு வகையில் நீங்கள் நம்பிக்கை செயல்பட்டாலுமே தொடர்ந்து ஏதாவது ஒரு வகையில் பாதிப்பு, பிரச்சனை மேலே பிரச்சனை, மனசாபங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருக்குதுன்னு சொல்லலாங்க. அதுவுமே குடும்ப வாழ்க்கையில் நீங்கள் என்னதான் நீங்கள் இந்த நேரம் அனுசரணை நடந்துக்கிட்டாலுமே கொஞ்சம் பாதிப்புங்கிறது இல்லாமலாம் இல்லை. தாமரையில் தண்ணீர் மாதிரி தான் ஒட்டி ஒட்டாமல் நீங்கள் இந்த காலத்தில் வாழ்ந்துட்டு வரீங்கன்னு சொல்லலாங்க. அதுவுமே இந்த இள வயசுக்காரங்களுக்கு எல்லாமே காதல் விவகாரங்களை பொறுத்த வரைக்குமே நிறைய ஏமாற்றங்களை சந்திக்கக்கூடியவங்களா தான் இருந்துட்டு வரீங்க. அதுவுமே காதல் விஷயம் ஒத்து வராதுங்கிற ஒரு ரீதியாக தான் இந்த நேரம் உங்கள் மனசுல கொஞ்சம் பாதிப்பு இருந்திருக்குன்னு சொல்லலாங்க. நீ வரக்கூடிய நாட்களாவது உங்களுக்கு சிறப்பாக அமையுமாங்கிற ஒரு விஷயம்தான் மேஷராசி அன்பர்கள் மனசுல ஓடிட்டு இருக்குது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா வீடு, வண்டி, வாகனம், சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்களை பொறுத்த வரைக்குமே நீங்கள் பொறுத்த வரைக்குமே நிறைய விஷயங்கள் நீங்கள் ஆசைப்பட்டுருப்பீங்க. ஆனால் எதுவுமே அனுபவிக்க முடியாத சூழ்நிலை இருந்துட்டு வந்திருப்பீங்கன்னு சொல்லலாங்க. நீ வரக்கூடிய நாட்களில் வீடு, வண்டி, வாகன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சுன்னு சொல்லலாம். அதே மாதிரி வேலையிலுமே நிறைய மனஸ்தாபங்கள் சந்திச்சவங்களுக்கு, உத்தியோகமே ஒத்து வராத நினைச்சிருக்கக்கூடியவங்களுக்கு கூட நீங்கள் சொந்த முயற்சியின் மூலமாக பணம் ஈட்டக்கூடிய வாய்ப்பு எல்லாமே ஏற்பட போகுது. அதே மாதிரி சகோதர வகையில் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு நல்ல மாற்றம் தான். இதுக்கு முன்னாடி வரைக்குமே சகோதர வகையிலும் சரி, நண்பர்கள் வகையிலும் சரி, எந்த உதவியும் பிரயோஜனமும் இருந்திருக்காது, எந்த பயனும் இருந்திருக்காது. வரக்கூடிய நாட்களில் அதுவுமே உங்களுக்கு நல்ல மாற்றம் காத்திருக்கக்கூடிய வாய்ப்புண்டு. இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே ஏழரை சனி காலத்தில், விரைச்சனி காலத்தில் நீங்கள் கடந்து வந்திருந்தாலுமே முன்னாடி இருந்த பாதிப்புங்கிறது இந்த காலத்தில் இல்லை. அதுவே இந்த வார காலகட்டங்களை பொறுத்த வரைக்குமே இந்த 15 நாட்களுக்குமே பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது அமைஞ்சிருக்குது. கொஞ்சம் முயற்சி கொடுத்தீங்கன்னா போதும், நல்ல மாற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாங்க. குழந்தைகள் மூலமா பிரச்சனையை சந்திச்சவங்களுக்கு கூட இனி குழந்தைகள் வழியில நல்ல மாற்றம் தான். அதுவே சின்ன சின்ன குழந்தைகளை வச்சிருக்கவங்களுக்கு எல்லாமே நிறைய படாத பாடப்பட வேண்டியதாக இருந்திருக்கும். வம்பு சண்டை எல்லாமே வீட்டு வாசல் படிக்கு வந்து நிற்கிற அளவுக்கு தான் இருந்திருக்கும். ஆனால் அந்த விஷயத்தில் பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் நல்ல மாற்றம் காத்திருக்குது. தர்ம சங்கடங்கள் சொல்லக்கூடிய விஷயம் இந்த நேரம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இல்லை. பெரும்பாலும் இந்த நேரம் உங்களுக்கு கடன் பிரச்சனை தான் அதிகம்னு சொல்லலாம். கடன் வாங்கிட்டு அதிகப்படியான வட்டிக்கு கடன் வாங்கக்கூடியவங்களாம இருந்திருப்பீங்க. நிறைய மன உளைச்சலோடு இருக்கக்கூடியவங்களாம இருந்திருப்பீங்க. நீ வரக்கூடிய நாட்களை அதை நீங்கள் சமாளிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். படிப்படியாக கடனை அடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. ஆனால் மேலுமே இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே அனுபவம் இல்லாத விஷயத்துக்கு அதிக கடன் வாங்குறது வேண்டாம். அது மேலும் பிரச்சனை ஏற்படுத்துகிறோம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மனசில் இருக்கக்கூடிய விருப்பம் நிறைவேறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. பல பிரச்சனைகள் நீங்கக்கூடிய வாய்ப்பும் இந்த காலகட்டங்கள் அமைஞ்சிருக்குன்னு சொல்லுவாங்க. பெரும்பாலும் அவங்க படித்த படிப்புக்கும் செய்கிற வேலைக்கும் சம்மந்தமே இல்லாமல் ஏதோ கிடைக்கிற வேலையை செஞ்சுட்டு இருக்கக்கூடியவங்களாம இருப்பீங்க. அவங்களுக்குமே இந்த காலகட்டம் வேலையில நல்ல மாற்றம் காத்திருக்குன்னு சொல்லுவாங்க. தொடர்ந்து முயற்சி கொடுத்தீங்கன்னா இந்த காலகட்டம் மேஷராசி அன்பர்களுக்கு வேலை ரீதியா நல்ல மாற்றம் காத்திருக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். தந்தை வழி உறவினர் வழியில சொந்தங்கள் மூலமா எந்த உதவியும் கிடைக்காத இருந்தவங்களுக்கும் இந்த நேரம் ஒரு ஆறுதலான நேரம் தான். அது இருந்தாலும் இந்த நேரம் பெருசா உங்களுக்கு அவங்களால பயன் இல்லை, ஆனா அவங்களால தொந்தரவு இல்லைங்கிறது தான் உங்களுக்கு இந்த நேரம் ஆறுதல்னு சொல்லலாம். மேலுமே மேசராசி அன்பர்கள் தொடர்ந்து வரக்கூடிய நாட்கள்ல எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னு பாக்குறதுக்கு முன்னாடி மேசராசி அன்பர்கள் உங்க வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா நீங்க தீர்வு காணன்னு விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா நீங்க தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். குடும்ப வாழ்க்கையில பொறுத்த வரைக்குமே இந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு நல்ல மாற்றம் தான் காத்திருக்குது. என்ன ஒண்ணு கொஞ்சம் அதிகப்படியான அலைச்சல் இருக்கும், உழைப்பு நீங்க அதிகமா கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். மனசுல இனம் புரியாத கவலை வந்து போகலாம். அதனால மனசை கட்டுப்படுத்த பாருங்க, நேர்மறை சிந்தனை அதிகப்படுத்துங்க. குரு பகவான் அனுகூலமா இந்த நேரம் இருக்கிறதால கண்டிப்பா உங்களால நல்ல மாற்றத்தை கொண்டு வர முடியும். கணவன் மனைவி கூடயே கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்கன்னா சிறப்பான பலன் உண்டுங்க. விட்டு கொடுத்து போகிறவங்க என்னைக்குமே கெட்டு போகிறதில்ல. இதை நீங்க மனசுல பதிவு வச்சுக்கோங்க. கண்டிப்பா குடும்ப வாழ்க்கையில சிறப்பான பலன் கிடைக்கும். திருமணமாக இருக்கக்கூடிய பெண்களுக்கு எல்லாமே கருத்தரிக்கிறதுக்கு இந்த காலகட்டங்களில் அதிகப்படியான வாய்ப்பு காத்திருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி பண வருமானமும் இந்த காலகட்டம் உண்டு. உங்களுடைய பெண் பிள்ளையோ ஆண் பிள்ளையோ இருந்தாலும் சரி, இந்த காலகட்டங்களில் அவங்களுக்கு உண்டான வேலை சம்பந்தப்பட்ட முயற்சியில சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய நேரம் தான். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்குமே வேலை செய்யக்கூடிய இடத்துல இந்த நேரம் உங்களுக்கு நல்ல மாற்றம் காத்திருக்குது. சின்னதாவது பதவி உயர்வு, சம்பள உயர்வு, வெளியூர் மாற்றம் மாதிரியான விஷயம் ஏற்படலாம். தொடர்ந்து அந்த விஷயத்துக்கு ஆசைப்படக்கூடியவங்க, விருப்பப்படக்கூடியவங்க அதற்குண்டான முயற்சி செய்ய பாருங்க, வெற்றி கிடைக்கும். வெளிநாடு போகணும்னு ஆசைப்படக்கூடிய எல்லாமே இந்த நேரம் நீங்க ஆசைப்பட்ட மாதிரி நல்ல வேலை கிடைக்கக்கூடிய நேரம் ஒரு வாய்ப்பு காத்திருக்குன்னு சொல்லலாம். ஆனா இடைத்தரகர்களை நம்பி இந்த நேரம் பணம் கொடுத்து ஏமாந்துடாதீங்க. தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே இந்த காலகட்டம் சிறப்பான காலகட்டம் தான். கொஞ்சம் அதிகப்படியான அலைச்சல் உழைப்பு இருக்கும். இருந்தாலுமே தசா புத்தி சிறப்பாக இருக்கக்கூடியவங்களுக்கு வியாபாரம் அபிவிருத்தி உண்டாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்பு இந்த காலத்துல அமைஞ்சிருக்குன்னு சொல்லாங்க. கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிரனும் கலைத்துறைக்கு அதிகாரம் படைச்சிருக்கக்கூடிய மற்ற கிரகமும் இந்த நேரம் சிறப்பாக இருக்கிறதால வருமானத்தை பற்றி கவலைப்பட வேண்டாம். இந்த காலகட்டம் சிறப்பான காலம்தான். நீங்கள் எங்கே போனாலும் புகழ் செல்வாக்குங்கிறது இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. தசாபுத்தி சிறப்பாக இருக்கக்கூடியவங்களுக்கு வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய நேரம் இந்த நேரம் அப்படின்னு சொல்லலாங்க. வருமானத்திலுமே நல்ல மாற்றம் காத்திருக்குது. தொடர்ந்து முயற்சி செஞ்சீங்கன்னா சிறப்பான பலன் கிடைக்கும். அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் குரு சுக்கிரன் இந்த ரெண்டு கிரகமும் உங்களுக்கு ஆதரவா இருக்கிறதால, கூடவே சனியும் ராகுவும் இந்த நேரம் உதவியா இருக்கிறதால கட்சி ரீதியில இந்த நேரம் உங்களுக்கு நல்ல மாற்றம் தான். நிறைய பேர் யோசிப்பீங்க வேற கட்சிக்கு போகலாமான்னு. ஆனாலுமே இந்த நேரத்துல அதை பத்தின சிந்தனை வேண்டாம். இருக்கிற கட்சியில கொஞ்சம் பொறுமையா இருக்க பாருங்க, நல்ல மாற்றம் தான். கட்சியில செல்வாக்கு உங்களுக்கு சிறப்பா இருக்குது. நீங்க என்ன சொல்ல வரீங்கிறது நேரம் காது கொடுத்து கேட்க ஆரம்பிப்பாங்க. அதுவே உங்களுக்கு தெம்பு தைரியத்தை கொண்டு வந்து தரும். கட்சியிலுமே உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பான நேரம் தான். தொண்டர்கள்ட்டையுமே இந்த நேரம் உங்களுக்கு புகழுங்கிறது ஓங்கி வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு.
மாணவர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கல்வியில முன்னேற்றம் சிறப்பாக இருக்குது, ஒரே சீராக இருக்குது. இதே ஆர்வத்தோட பாடங்களில் கவனம் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா நிச்சயம் நல்ல மதிப்பெண் பெறக்கூடிய நேரம் தான். நீங்கள் இந்த நேரத்தில் மனசில் படிக்கக்கூடிய எல்லா விஷயமும் அப்படியே தங்கும். அதனால இந்த நேரம் நீங்கள் தொடர்ந்து படிப்பில் கவனம் செலுத்த பாருங்க. கிரகிக்கக்கூடிய திறன் சிறப்பாக இருக்குது, நினைவாற்றல் திறன் சிறப்பாக இருக்குது. இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே மற்ற விஷயத்துல மனசுல போட்டு குழப்பறதை விட்டுட்டு படிப்புல கவனம் செலுத்துனீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம் தான். ஆசிரியர்களுடைய ஆதரவு, பெத்தவங்களுடைய ஆதரவு இது எல்லாமே சிறப்பாக இருக்கிறதால இந்த காலகட்டம் மாணவர்களுக்கு சிறப்பான நேரம் தான். முயற்சி ஒன்று மட்டும்தான் நீங்கள் கொடுக்கணும். விவசாயத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு பூமிக்காரன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் கொஞ்சம் அனுகூலமாக இல்லை. இருந்தாலுமே இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே வயல்வெளிகளில் உங்களுக்கு நல்ல பலன் தான் காத்திருக்கு. விளைச்சல் வருமானம் பெருசாக இல்லைனாலுமே திருப்திகரமாக இருக்கும். சந்தை நிலவரத்தை தெரிஞ்சு நீங்கள் பயிர் செய்ய பாருங்க. கொஞ்சம் போட்டி உண்டு தான், ஆனாலுமே அது எல்லாமே சமாளித்து வந்துடுவீங்க. விற்பனை லாபம் பொறுத்த வரைக்குமே சிறப்பாக இருக்குது. கொஞ்சம் நீங்கள் பாடுபட வேண்டியதாக இருக்கும், அவ்வளவுதான். அதே மாதிரி இந்த நேரம் அக்கம் பக்கம் வீட்டாரோட சரி, அக்கம் பக்கம் ஒரு நிலத்துக்காரங்களா இருக்கட்டும், அவங்கக்கிட்ட ஒரு சின்ன சின்ன பிரச்சனைங்கிறது கொஞ்சம் இருக்கும். மன வேதனை கொஞ்சம் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால நீங்களாவே எந்த பிரச்சனையும் ஏற்படுத்த வேண்டாம். கொஞ்சம் பொறுமையாக இருக்க பாருங்க. அனுபவம் இல்லாத விஷயத்துல புதுசாக முதலீடு செய்கிறது வேண்டாம். அந்த விஷயத்துலையும் கொஞ்சம் கவனம் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா சிறப்பான பலன் காத்திருக்குன்னு சொல்லலாம். பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் மேஷராசி என்பவர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் உங்களுக்கு ஆதரவாக இருக்கிறாங்க. குரு பகவானால பெருசாக நன்மை இல்லை, இருந்தாலும் சுக்கிரனுடைய ஆதரவு இருக்கிறதால உங்களுக்கு நல்ல மாற்றம் தான். ஓரளவுக்கு உங்களால் சமாளிக்க முடியும். குடும்பத்தில் ஒற்றுமை சிறப்பாக இருக்குது. கணவன் மனைவி இந்த நேரம் உங்களுக்கு அந்யோன்யமும் சிறப்பாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்குமே பெருசாக தொந்தரவு இல்லை. இருந்தாலும் சின்ன சின்ன ஒரு இடைஞ்சல்கள் இருந்துகிட்டே இருக்கும். கொஞ்சம் கவனம் கொடுத்தீங்கன்னா பெரிய அளவு தொந்தரவு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இல்லை. இந்த சொந்த பந்த வகையில் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் வாக்குவாதம், கருத்து வேறுபாடுங்கிறது வந்து போகும். அந்த விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. திருமண வயசுல இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த நேரத்துல வரன் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நீங்க முயற்சி செய்யலாம். கொஞ்சம் தாமதம் ஏற்பட்ட பின்னாடி தான் அடுத்து வரக்கூடிய காலத்துல உங்களுக்கு நல்லபடியாக முடியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் உங்களால் சேமிக்க முடியாது. பணம் ஒரு பக்கம் வந்தால் பின்னாடி செலவு வந்து நிற்கும். அதனால இந்த நேரம் நீங்கள் கொஞ்சம் சிக்கனமாக செலவு செய்ய பாருங்க. அதிகப்படியான வட்டிக்கு கடன் வாங்குறது வேண்டாம், அது மேலுமே பாதிப்பை ஏற்படுத்தும். ராசிக்கு 3ஆம் இடத்துல குரு இருக்கிறதால இந்த நேரம் கொஞ்சம் செலவு உண்டு தான். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமையான பக்கத்தில் இருக்கக்கூடிய எந்த கோவிலாக இருந்தாலும் சரி தொடர்ந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்க. நெய் தீபம் இல்லைன்னா நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வருது பல தோஷத்தை நீக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரத்தில் உங்களுக்கு உண்டுன்னு சொல்லலாங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மேசராசி அன்பர்கள் நட்சத்திர ரீதியாக நீங்கள் எப்படிப்பட்ட பலன்களை இந்த காலகட்டங்களை பெற போறீங்கிறத பார்க்கலாம். அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு முன்னேற்றகரமான காலம்தான். பூர்வீக சொத்து விஷயத்துல மட்டும் கொஞ்சம் அவசரப்படாமல் இருக்க பாருங்க. இந்த நேரம் ராகு பகவானால நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லலாம். முடங்கி கிடந்த விஷயம் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். உடல்நிலையில் தான் கொஞ்சம் சின்ன சின்ன சங்கடம் வந்து போகும். இருந்தாலும் பெரிய அளவில் பாதிப்பில்லை. இந்த நேரம் குடும்பத்துல நிம்மதியான சூழ்நிலை உண்டாகும். புதுசா இடம் வீடு வாங்கக்கூடிய முயற்சி சிறப்பா இருக்குதுன்னு சொல்லலாங்க. குடும்பத்திலையுமே பொன் பொருள் சேர்க்கை இந்த காலகட்டங்களில் சிறப்பா இருக்குது. நீங்க எந்த செயலை செய்யறதா இருந்தாலும் விநாயகர் பெருமான் வழிபாட்டை செஞ்சுட்டு தொடங்குங்க.
பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு நினைச்சதை சாதிக்கக்கூடிய நேரம். தொடர்ந்து ஓய்வு இல்லாமல் உழைக்கிறதால ஓய்வு கேட்டு உடம்பு கெஞ்சும். அதனால உழைப்பு நீங்க கொஞ்சம் கொடுக்குற மாதிரியே ஓய்வு உங்க உடம்புக்கு கொடுக்க பாருங்க. பொன்பொருள் சேர்க்கை சிறப்பா இருக்குது. பணப்புழக்கம் சிறப்பா இருக்குது. குடும்பத்துல முன்னாடி இருந்த பாதிப்பு இல்லை. புதுசா வீடு, வண்டி, வாகனம் இது எல்லாமே உங்களுக்கு நிறைவேறக்கூடிய நேரம் தான். வாங்க நினைச்ச விஷயத்தில் எல்லாமே வாங்கக்கூடிய காலம் இந்த காலகட்டம் ஏற்பட்டிருக்குது. நினைச்ச வேலை நல்லபடியா நடக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு சிறப்பான நேரம் தான். சுகஸ்தானம் சொல்லக்கூடிய 4ஆம் இடத்துல சூரியன் தொடர்ந்து இருந்துட்டு வரதால கொஞ்சம் எதுக்கு எடுத்தாலும் அலைச்சல் இருக்கும். ஆனால் நீங்கள் நினைக்கிறது நல்லபடியாக நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் இழுபறியாக முடிஞ்ச பின்னாடி உங்களுக்கு இறுதியில நல்ல மாற்றம் ஏற்படுங்க. உடல்நிலையில சின்ன சின்ன பாதிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. கணவன் மனைவி ஒத்துமை சிறப்பா இருக்குது. நண்பர்கள் வகையில் இந்த நேரம் சிறப்பான நேரம் தான். திருமண வயசுக்காரங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள்ல தகுதியான வரன் அமையக்கூடிய வாய்ப்புண்டு. பெரிய மனிதர்களுடைய ஆதரவு இருக்கிறதால இந்த காலகட்டம் சிறப்பான நேரம். ரொம்ப முக்கியமா குலதெய்வ வழிபாட்டை மறந்துடாதீங்க. புதுசா இடம் வீடு வாங்கக்கூடிய முயற்சி சிறப்பாக அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வம்பு வழக்குன்னு போயிட்டு இருந்த வாழ்க்கையில இந்த நேரம் நல்ல மாற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாம். திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா நல்ல மாற்றம் தான். புதுசா வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இந்த நேரம் அமைச்சிருக்குன்னு சொல்லலாங்க. இருந்தாலும் வாகன பயணத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. கடன் தொல்லை பெருசா இல்லை. நீங்க மேலுமே கடன் வாங்குறதை தவிர்த்துட்டாலே இந்த நேரம் சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. தொடர்ந்து நீங்க முருகப்பெருமான் வழிபாடு செய்ய பாருங்க. நினைச்சது எல்லாமே நல்லபடியாக நடக்கும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மேஷராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெறுவீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.